கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறருடைய விஷயத்தில் மிக நிதானமாக இருக்க சொன்னாங்க. பாருங்க, மார்க்கம் என்றால் என்ன என்று சொல்ற நேரம் அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்கிறது பிறருடைய நலம் நாடுவது. ரசூல் அதுக்கு பின்னால் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு, சமூக தலைவர்களுக்கு, பொதுமக்களுக்காக நாங்க இந்த உலகத்தில நலவு நாடுவது தான் மார்க்கம் என்று பேசினார். கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய சமுதாயம் மிக ஒரு மோசமான சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டம். இந்த உலகத்துல நாங்க பார்க்கிறோம், குராஃபத், பித்அத், தலாலத்துகள் தலை தூக்கக்கூடிய ஒரு கட்டம். நான் சொன்னேன், ஒரு வசனத்துக்காக சஹாபாக்கள் சாராயத்தை தூக்கி வீசினாங்க. இப்ப என்னன்னு கேட்டா, இந்த இலங்கையில் அதிகம் அதிகமாக போதை வஸ்து வியாபாரம் செய்யக்கூடியவங்க முஸ்லிம்களாக இருக்கிறாங்க. நாங்க சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, சிந்திக்கக்கூடிய விஷயம் இல்லை. அதிகமான போதை வியாபாரிகள் முஸ்லிம்களாக இருக்கிறாங்க. வன்மையில் கொழும்பில் மத தலைவர்கள் ஒன்று சேர்க்கப்படுறாங்க. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு. இஸ்லாமிய தலைவர்களை பார்த்து மினிஸ்ட்ரியில் கேட்கப்பட்ட வார்த்தை, உங்களுடைய மார்க்கத்தில் உங்களுடைய சமயம் ஒரு சரியான சமயம், ஆனால் உங்களுடைய இளைஞர்கள் போதை, அதே மாதிரி அனாச்சாரம், அசிங்கமான விஷயங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்களை நீங்க சேஞ்ச் பண்றதுக்கு உங்களிடத்துல என்ன எஜெண்டா இருக்குன்னு கேட்டா, எங்களோட உலமாக்கள் எல்லாரும் தலையை பணிச்சு கொண்டிருந்தாங்க, யாருக்கும் ரிப்ளை இல்லை. சமுதாய பொறுப்பு என்பது அது ஒரு அமானிதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன்லம் யஹ்தம்ம பிஅம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்ஹும். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசை கொஞ்சம் சிக்கலாக இருந்தாலும் அர்த்தம் உள்ள ஒரு ஹதீஸ். யார் முஸ்லிம்களுடைய விடயத்தில் கவனம் செலுத்தவில்லையோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. சமுதாய சிந்தனை இல்லை என்றால், சமூக உணர்வுகள் இல்லை என்றால் அல்லாஹ்விடத்துல நாங்க மாட்டுவோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாலு லட்சம் பேர் சொர்க்கம் போவீங்க இந்த உம்மத்துல சொல்ற நேரம் அபூபக்கர் சொன்னாங்க, ஜிதுனா யார சொல்லலாம், அல்லாஹ்விடத்துல இன்னும் இன்னும் கேளுங்க, எல்லாரும் சேர்ந்து சொர்க்கம் போவோம். நான் மட்டும் சொர்க்கம் போகணும் என்கிற சிந்தனை இருக்கவில்லை சஹாபாக்களுக்கு மத்தியில். ஆனா நாங்க எல்லாத்திலும் கேர்லெஸ், எங்களிடத்துல செல்ஃபிஷ், நான் மட்டும், என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்வாதாரம். கண்ணியமானவர்கள், நாங்கள் அல்லாஹ்விடத்தில் மாட்டோம்.
சத்தியத்தில் இருக்கிற காலமெல்லாம் பிரச்சனைகள் வரும் என்பதை புரிந்து கொள்ளும். ஏனென்றால் சமூகம் மாற்றப்பட வேண்டும். ஏனால் மிக ஒரு சிக்கலான ஒரு ஜமானிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் பிரச்சனை, மார்க்க ரீதியான பிரச்சனை. ஷியாக்கள் தலை தூக்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். ஷியாக்கள் ஷியாக்களுடைய வளர்ச்சிகள் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு போய்விட்டது என்றால், அண்மையில் துபாயில் இருக்கக்கூடிய சில சிறுவர்களிடத்தில் பேட்டி காண்றாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் யார் என்று கேட்கிறாங்க. எனக்கு தெரியாது சார். அந்த சிறுவர்கள் சொல்றாங்க தெரியாது. ரசூலுல்லாஹ் என்ன பேசினாங்க? பதஅல் இஸ்லாமு கரீபன் வசயஊது கரீபா. அறிமுகம் இல்லாமல் மார்க்கம் ஸ்டார்ட் ஆகி நிக்கி, பின்னால காலம் வரும், மனுஷங்க கேட்பாங்க இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய காலம் வரும். சமுதாயத்துக்கு தர்பியாக்கள் முக்கியம். வெறுமனை பள்ளிவாசலை கட்டினோம், கிழமை கிழமை ஜும்மா நடக்குது, தொழுவிக்கிறாங்கிறது இல்ல. பள்ளிவாசல் தர்பியாக்களுக்குரிய இடமாக மாறும். அஞ்சு நேரமும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழணும். இப்ப சில முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில தொழுகை இல்லை. புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் ஸலாத். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எங்களுக்கும் காபிர்களுக்கும் மத்தியில் இருக்கிற உடன்படிக்கை தொழுகை. யாரு தொழு யாரிடத்தில் தொழுகை இல்லையோ அவர்கள் முஸ்லிம்கள் இல்லை. தொழுகை இல்லாட்டி முஸ்லிம்கள் இல்லை. தொழுகையுடைய விடயத்தில் மிக நிதானமாக இருக்கணும். ஐந்து நேரமும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழணும். ஏனென்றால் ஆதிக்கம் சிந்தனைகள், ஷியாக்களுடைய சிந்தனை, சூஃபியாக்களுடைய சிந்தனை என்று பல சிந்தனைகள், பச்சை பச்சை பொய்களை சொல்லி சொல்லி சமூகத்தை வழிகெடுக்கக்கூடிய பல உலமாக்கள் தோன்றிவிட்டார்கள். நிதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தத்தபிஉ சுபுல், எல்லா வழிகளையும் பின்பற்ற வேண்டாம். ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீல், அல்லாஹ்வுடைய வழியை விட்டு உங்களை பிரித்துவிடும். சமுதாயத்துக்கு சரியான அகீதா தெரியாது, சமுதாயத்துக்கு சரியான மன்ஹஜ் தெரியாது. எல்லாரும் சொல்றதை நம்புறது, எல்லாரும் பேசுறதை நம்புறது, எல்லாரும் பேசுறதை ஏற்றுக்கொண்டுட்டு போறது, அல்லாஹ்விடத்துல மாட்டிக்கொள்ளும். சரியான மன்ஹஜ் விளங்கிக் கொள்ளும். சலப்புகள் எந்த வழியில் சென்றார்களோ அதே வழியில் செல்ல வேண்டும். யூடியூப்ல பேசுறாங்க, பேஸ்புக்ல பேசுறாங்க, பலஸ்தீனை பத்தி பேசுறாங்கிறதுனால அவங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்டு ஏமாந்து போகக்கூடாது. முஸ்லிம்கள் கவனமாக இருக்கணும். பள்ளிவாசல்கள் பராமரிக்கப்படணும். கண்ணியமானவர்களே, பித்ஆக்கள், ஷிர்க்குகள் அடிக்கடி சமுதாயத்துக்கு ஞாபகப்படுத்தப்படும். நாங்க மட்டும் அஞ்சு பேரு பத்து பேரு கொள்கையிலிருந்து மட்டும் போதாது. அல்லாஹ் கேட்பான், கொண்ட பள்ளியில மட்டுமா பயான் பண்ணினா? நாங்க சொல்லுவோம், யா அல்லாஹ் எங்களுக்குள்ள மட்டும் நாங்க பயான் பண்ணினோம், எங்களுக்குள்ள மட்டும் கொள்கையை சொன்னோம், எங்களுக்குள்ள மட்டும் ஹக்க சொன்னோம். கண்ணியமானவர்களே, யார் பிதத்திலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு பிதத்தை சொல்ல வேண்டும். இதை செய்தால் பாவம் என்பதை யார் அந்த பாவத்தை செய்கிறார்கள் அவர்களுக்கு சொல்லணும். எங்களுக்கு முயற்சி போதாது. நாங்க ஒரு காலத்துல பிதாத், இது பிதத்து, இது பாவம், இது சிறுக்கென்று ஆக்டிவாக பேசினோம். இப்ப பேச நாங்க பயப்பட்டோம். கண்ணியமானவர்களை, நாங்க மாற்றத்தை ஏற்படுத்தணும். எங்கட வாழ்க்கையில மாற்றம் வரணும், எங்கட உள்ளத்துல மாற்றம் வரணும்டா நாங்க குர்ஆன் சொன்னா அவ சரியாக படிக்கணும். நாங்க ஜும்மாவுக்கு நேரத்துல வாரதில்லை, தொழுகைக்கு வாரதில்லை, ஒரு பயான் வச்ச மக்கள் இல்ல. நாங்க துனியா துனியா இந்த ஜீனாவுக்கு அடிபணிந்து கொண்டிருக்கிறோம். எப்படி சமூகம் சமூகத்துக்கு மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்துவது? கண்ணியமானவர்கள், அல்லாஹ் கேட்பான் மறுமையில், எல்லாரையும் ஒழுப்பி நிப்பாட்டுவான். ஒழுப்பி நிப்பாட்டக்கூடிய நேரம் நாங்கள் புரிந்து கொள்வோம். இந்த உலகத்தில் நான் விட்ட கோட்டைகள், இந்த கேலஸ், இந்த பலகீனம், இந்த செல்பிஷ் எல்லாத்தையும் புரிந்து கொள்வோம். நபிகளாருடைய ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? வந்தவங்க வராதவங்களுக்கு சொல்லுங்க. இருக்கக்கூடிய சஹாபாக்கள் போய் சமூகத்துக்கு தௌஹீதை பேசினார்கள். பேசி பேசி அங்கேயே மூத்தாகினாங்க. இந்த இஸ்லாம் எப்படி பரவினிக்கு? இந்த உலகத்தில் மேக்சிமம் இருநூறு கோடி முஸ்லிம்கள் வாழ்றாங்க. ரெண்டு மூணு முஸ்லிம்கள், ரெண்டு மூணு சஹாபாக்களை வச்சுக்கொண்டு ஜசீரத்துல் அரப் அப்படியே இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்பெயின் வரைக்கும் இஸ்லாம் போனது. எவ்வளவுக்கு போனிக்கே? ஸ்பெயின் வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற இந்த கலிமா, இந்த தௌஹீது போய் சேர்ந்துக்கின்றா அந்த சஹாபாக்களுடைய அர்ப்பணிப்பு. நாங்க அல்லாஹ்வோட பாதையில அல்லாஹ்வுக்காக வேண்டிய அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அல்லாஹ்வோட மார்க்கத்தை படிக்கணும்னு நேரம் ஒதுக்குறது இல்லை. கண்ணியமானவர்களே, நிதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கமுடைய மார்க்கத்தினுடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அல் குர்ஆனை படிக்க வேண்டும். அல் குர்ஆனை எந்த அளவுக்கு நாங்கள் படிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாங்கள் புரட்டுகிறோமோ, அந்த அளவுக்கு இந்த துனியாவில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு இந்த குர்ஆன் தீர்வுகளை தருகிறது. இந்த உலகத்தில் வாழ்கிற நேரம் நல்லவர்களாக வாழ்ந்து நல்ல மனிதர்களாக மரணிக்கும் வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. அகூலு கௌலி ஹாதா ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம்.